ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்தீங்கன்னா புள்ளியியல் சிந்திக்க பேஜ் நம்பர் 100ல் பார்த்தீங்கன்னா இந்த கொஷின் கொடுத்துட்டு ரெண்டு கொஷின் கேட்டிருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்க, கீழே கொடுக்கப்பட்டுள்ள எடுத்துக்காட்டுகள் சராசரியின் பண்புகளை சரிபார்க்க. எக்ஸு 3 6 9 12 15. இதில் ரெண்டு கொஷின் கேட்டிருப்பாங்க. ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள், சராசரியுடன் ரெண்டை கூட்டினால் தனிப்பட்ட மதிப்புகளில் என்ன நிகழும்? அப்போது சராசரி கண்டுபிடிக்கணும். அப்போ இது எல்லாமே கூட்டிகிட்டு பையில் எவ்வளோ இருக்குது? 5. 5ஆல் இது வகுத்திடணும். அப்போ சராசரி கடிச்சிடும். அப்போ சராசரி கடிச்ச பிறகு அதில் ரெண்டு நம்ம கூட்டணும். ஃபஸ்ட்டு இதுக்கு சராசரி கண்டுபிடிக்கலாம். அப்போ பாருங்கள், தரப்பட்ட எண்களின் சராசரி is equal to மதிப்புகளின் கூடுதல் வகுத்தல் மதிப்புகளின் எண்ணிக்கை. அப்போ கூடுதல்னால் இது மொத்தமாக போட்டு நம்ம கூட்டணும். அப்போ 3 கூட்டல் 6 கூட்டல் 9 கூட்டல் 12 கூட்டல் 15 வகுத்தல் எவ்வளோ நம்பர் இருக்குது? 5. அப்போ 5ஆல் வகுத்திடணும். அப்போ இது மேலே இருக்கிறது மொத்தமாக நீங்கள் கூட்டினீங்கன்னா 45ன்னு வரும். அப்போது 45 பை 5ஆல் வகுக்கணும். ஓர் 5 5, 9 5 45. அப்போது 9. அப்போ சராசரி பார்த்திங்கன்னா 9. அப்போ அவங்க சராசரியுடன் 2 கூட்டணும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இதே ஃபார்மில் வச்சு நம்ம இது பண்ணணும். அப்போ பாருங்கள், சராசரியுடன் இரண்டை கூட்டினால் கிடைப்பது சராசரி இந்த சைடு 9 கூட்டல் 2 மதிப்புகளின் கூடுதல் வகுத்தல் 5. 5 இங்கே வகுத்தல் இருக்குதுங்களா, இந்த சைடு போச்சுன்னா பெருக்கலாம் மாறும். அப்போ 9 2 கூட்டினீங்கன்னா எவ்வளோ? 11. அப்போ 11 பெருக்கல் 5 is equal to மதிப்புகளின் கூடுதல். அப்போ 11 5 55. அப்போ இது 55 பார்த்தீங்கன்னா மதிப்புகளின் கூடுதல். மதிப்புகளின் கூடுதல்.
அப்போது பழைய கூடுதல் கழித்தல் புதிய கூடுதல். ஃபஸ்ட்டு நம்ம இங்கே எவ்வளோ கூடுதல் கண்டுபிடிச்சோம்? 45. அப்போது அது பழைய கூடுதல் பார்த்திங்கன்னா 55 கழித்தல் புதிய கூடுதல் 45. அப்போ 55ல் 45 போச்சுன்னா 10. அப்போது தேர்ஃபோர் சராசரியுடன் 2ஐ கூட்டினால் தனிப்பட்ட மதிப்புகளில் 2ஐ கூட்ட வேண்டும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், அதில் ரெண்டாவது கொஷின் என்ன கிடையாது, முதல் இரண்டு மதிப்புகளில் 3ஐ கூட்டியும் கடைசி இரண்டு மதிப்புகள் 3ஐ குறைத்தால் புதிய சராசரி என்னவாக இருக்கும்? ஃபஸ்ட்டு ரெண்டில் நம்ம 3 கூட்டணும். பாருங்கள், முதல் இரு மதிப்புகளுடன் 3ஐ கூட்டி கடைசி இரண்டு மதிப்புகளில் 3ஐ குறைத்தால் கிடைப்பது. இப்போ ஃபஸ்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 3, அது கூட 3 கூட்டணும். ரெண்டாவது நம்பர் 6, அது கூட நம்ம 3 கூட்டணும். அதுக்கப்புறம் மூணாவது நம்பர் அப்படியே இருக்கும். நாலாவது நம்பரில் 3 கழிக்கணும், நாலாவது அஞ்சாவது கழிக்கணும். அப்போது 12ல் 3 கழிக்கணும், 15ல் 3 கழிக்கணும். அப்போ கழிச்சிங்கன்னா என்ன வரும் பாருங்கள், 3 3 கூட்டிங்கன்னா 6, அதுக்கப்புறம் 6 3 கூட்டிங்கன்னா 9, இந்த 9 அப்படியே வரும். 12ல் 3 போச்சுன்னா 9, 15ல் 3 போச்சுன்னா 12. அப்போ இதோட நம்ம சராசரி கண்டுபிடிக்கணும். அப்போ தேர்ஃபோர் புதிய மதிப்புகளின் சராசரி is equal to இது கூட்டினா 6 கூட்டல் 9 கூட்டல் 9 கூட்டல் 9 கூட்டல் 12 வகுத்தல் எவ்வளோ இருக்குது? 5. 5ஆல் வகுத்திடணும். அப்போது கூட்டினீங்கன்னா இதுவும் 45/5, ஓர் 5 5 9 5 45. அப்போது 9. இப்போ 9 தானே வருது. இவ்வாறு செய்தால் புதிய சராசரி 9. அப்போது பழைய சராசரியில் எந்த மாற்றமும் இல்லாமல் இருக்கும். மாற்றமும் இல்லாமல் இருக்கும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். சிந்திக்க இருந்தது ரெண்டு கொஷினுமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பாருங்கள், அடுத்த சிந்திக்க பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 103ல் ரெண்டு கொஷின் கேட்டிருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள். ஃபர்ஸ்ட் கொஷின், குழந்தைகளுக்காக பலவிதமான பொம்மைகளை உருவாக்கும் ஒரு பொம்மை தொழிற்சாலை எல்லா குழந்தைகளும் விரும்பக்கூடிய மிக பிரபலமான பொம்மையை அறிய விரும்புகிறது. எந்த சராசரி அதற்கு மிகவும் பொருத்தமானதாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அப்போ அதுக்கு பார்த்தீங்கன்னா முகடு. அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், 20க்கும் 40க்கும் இடையில் உள்ள ஒற்றை எண்களில் ஏதேனும் முகடு உள்ளதா விவாதி. 20க்கும் 40க்கும் ஒற்றை எண்கள் பார்த்தீங்கன்னா ஒரே எண்ணம் மறுபடியும் வராது. அதனால இதுக்கு பார்த்தீங்கன்னா முகடு இருக்காது இதில். அதனால அனைத்து எண்களும் ஒரு முறை மட்டுமே வரும் என்பதால் முகடு இல்லை. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இந்த சிந்திக்கல இருந்து ரெண்டு கொஷினுமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்த சிந்திக்க நீங்கள் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 105ல் ஒரு கொஷின் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள், பின்வரும் பொருள்களை உற்பத்தி செய்யும் நிறுவனங்களுக்கு எந்த சராசரி பொருத்தமானதாக இருக்கும், ஏன்? ஃபஸ்ட்டு பாருங்கள், நாட்குறிப்பேடுகளும் குறிப்பேடுகளும், பள்ளி பைகள், கால் சட்டை மற்றும் மேல் சட்டைகள்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா மேலே குறிப்பிட்ட அனைத்து வகையிலும் முகடு காண்பதே பொருத்தமானதாக இருக்கும். பொருத்தமானதாக இருக்கும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இந்த சிந்திக்காக்கு. அதுக்கப்புறம் அடுத்த சிந்திக்கா பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 110ல் இந்த கொஷின் கேட்டு 4 கொஷின் கீழே கேட்டிருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். அப்போ கொஷின் பாருங்கள், கீழே கொடுக்கப்பட்டுள்ள அட்டவணையை பூர்த்தி செய்து பின்வரும் கேள்விகளுக்கு பதிலுக்கு தொடர்கள், மதிப்புகள், சராசரி, இடைநிலைன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது பாருங்கள், மதிப்புகள் ஏ 99,100,101ன்னு சொல்லியிருக்காங்க. இது சராசரி 100, இடைநிலை 100. அதே மாதிரி பி பார்த்தீங்கன்னா மதிப்புகள் 90,100,000 110, சராசரி 100, இடைநிலை கூட 100. அதுக்கப்புறம் 50,100,150, இதுவும் சராசரி 100, இடைநிலை 100. அதுக்கப்புறம் டி பார்த்தீங்கன்னா 99,100,200ன்னு சொல்லியிருக்காங்க. இதோட சராசரி 133, இடைநிலை 100ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது வச்சு நம்ம ஆன்சர் வந்து ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். அனைத்து தொடர்களும் பொதுவான சராசரி மற்றும் இடைநிலை அளவு கொண்ட தொடர்கள் யாவை? இதில் ரெண்டுத்தில் பாருங்கள், சராசரி இடைநிலை இந்த மூணுத்துக்குமே சமமாக இருக்குது. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏபிசின்னு 3 வரும். அப்போது ஏ, பி மற்றும் சி. அடுத்தது ரெண்டாவது கொஷின், 4 தொடர்களுக்கும் இடைநிலை அளவு ஏன் ஒரே மாதிரியாக இருக்கிறது? அப்போ பாருங்கள், 4 இடைநிலையும் ஒரே 100ஆவே தான் கொடுத்துக்கிறாங்க. அப்போது மைய மதிப்பு 100 ஆதலால். அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள், ஏபி மற்றும் சி தொடர்களில் எப்படி சராசரி மாறாமல் உள்ளது? இது பாருங்கள், சராசரி மூணுக்குமே சமமாக இருக்குது. அப்போ ஏன் மாறாமல் இருக்குன்னு கேட்குறாங்க. அப்போது எண்களுக்கு இடைப்பட்ட வேறுபாடு சமம். அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பாருங்கள், தரவில் என்ன மாற்றம் செய்தால் டி என்ற தொடரின் சராசரியும் இடைநிலையும் மற்ற தொடர்களுக்கு சமமாகும்? அப்போ இதில் என்ன நீங்கள் மாற்றுனீங்கன்னா இது 100 வரும், அதே மாதிரி வரும்னு கேட்குறாங்க. அப்போ இது பார்த்தீங்கன்னா 99 என்ற தரவுக்கு பதில் 0 தரப்பட வேண்டும் அல்லது 200 என்ற தரவுக்கு பதில் 101 தரப்பட வேண்டும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் நாலாவதுக்கு ஆன்சர். அப்போது இந்த சிந்திக்கல் இருந்தது 4 கொஷினுமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இந்த சாப்டரில் இருந்தது தான் எல்லா சிந்திக்கம் முடிஞ்சிச்சு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இதோட இந்த அஞ்சாவது பாடம் கூட உங்களுக்கு முடியுது.